ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் மனதில் இப்போது உள்ள அந்த மன வருத்தத்தை உனக்கு தந்தவர்கள் அதை பற்றி கண்டு கொள்ளாதவாறு இப்போது சந்தோஷமாக இருக்கின்றார்கள். உனக்கு வருத்தத்தை கொடுத்துவிட்டு அவர்கள் சந்தோஷமாக இருக்கின்றார்கள். செய்யாத தப்புக்கு நீ தண்டனையை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். ஏன் எதற்கு என்று ஆராயாமல் நீயும் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள். அது முடியாததுதான். ஏனென்றால் உனக்கு கஷ்டத்தை கொடுத்தவர்கள் அவர்கள், ஆனால் நன்றாக இருப்பதும் அவர்கள். அதனால் நீ எதை பற்றியும் சிந்திக்காதே. உனக்கு தண்டனை கொடுத்தவர்களுக்கு தக்க சமயத்தில் நான் அவர்களுக்கு தண்டனை கொடுக்கிறேன். உன்னை அழ வைத்தவர்களின் தொண்டையில் நான் கை வைக்கின்றேன். பேச முடியாத அளவுக்கு நான் அவர்களை பார்த்து கொள்கிறேன். இனி அவர்கள் உன் பக்கம் திரும்ப மாட்டார்கள். உன் மனதில் இப்போது உள்ள அந்த மன வருத்தத்தை எல்லாம் நீ போக்கிவிடு. அவர்களை பற்றி நீ எண்ணாதே. நீ சந்தோஷமாக இருக்க இருக்கத்தான் அவர்களுக்கு அது கஷ்ட காலம். அதனால் நீ இப்போது சந்தோஷமாக இருக்க வேண்டும். எல்லா நேரமும் நீ சந்தோஷமாக இரு. அவர்களுக்கான கஷ்ட காலம் வந்து கொண்டே இருக்கிறது. நீ பயப்படாதே. அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டிய நேரத்தில் நான் புரிய வைத்துக் கொள்கிறேன். எதை பற்றியும் நீ பயப்படாமல் உன்னுடைய வாழ்க்கையை மட்டும் நினைத்து உன் வாழ்க்கையை சந்தோஷமாக எப்படி அனுபவிக்கலாம் என்று நினைத்து அதை நீ வாழ். சந்தோஷமாகவே எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்று நினை. நிச்சயம் உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறும். நீ செலவிடும் நேரத்தை விட வருத்தத்தில்தான் உன்னை அதிகம் செலவிட்டு கொண்டிருக்கின்றாய். சந்தோஷமாக வைத்துப்பாரேன் உன்னை. உன்னை மீட்பதற்கு நீ என்ன செய்ய வேண்டும், எந்த விதமான ஆரோக்கியமான சிந்தனைகள் எல்லாம் உன் மனதில் எழ வேண்டும் என நீ சிந்தித்து அதற்கு ஏற்ப நீ செயல்பட்டு வா. யாருக்கு புரிய வைக்க வேண்டுமோ அதை நான் புரிய வைத்துக் கொள்கின்றேன். நீ வருத்தத்திலிருந்து வெளிவர நான் உனக்கு சக்திகளை நான் தருகின்றேன். எதை பற்றியும் உன் மனதில் போட்டு நீ குழப்பிக் கொள்ளாதே. எல்லாம் எனக்கு தெரியும். யார் உனக்கு மன வருத்தத்தை தந்தார்களோ அவர்களை நான் பார்த்து கொள்வது என்னுடைய பொறுப்பு. நீ அவர்களை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு உன் வாழ்க்கையில் எது நல்லதோ அதை மட்டுமே நீ செய்து வா. அவர்கள் உன்னை மீண்டும் தொந்தரவு பண்ண முடியாத அளவிற்கு அவர்களின் தொண்டையில் நான் கை வைக்கின்றேன். திரும்ப உன்னிடம் அவர்கள் வரவே மாட்டார்கள். உன் வாழ்க்கைக்கு நானே பொறுப்பு. எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்க நேரம் ஆரம்பிக்கப் போகிறது. அதனால்தான் இந்த செய்தி உன் கண்ணில் பட்டிருக்கிறது. ஏதோ ஒரு காரணம் இருக்கிறது என்பதால் மட்டுமே இதை நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். உன் கஷ்டங்களை எல்லாம் போக்குவதற்காகவே நான் வந்திருக்கின்றேன். இந்த இரவு பொழுதில் உன்னை தேடி வந்ததற்கான காரணத்தை நான் சொல்லிவிட்டேன். நீ நிம்மதியாக உறங்கலாம். உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறுவதற்கு நானே பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன்.